சச்சையா
அமைதி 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 அமைதி, சத்தம் போடாம இருக்க, அமைதியா இருக்க.
கட்டத்துறை. டேய் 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 குட்டு முட்டை கீழே விழுந்த பச்சை பையில போட்டு அமுக்கு தெரிஞ்சடா சென்ட்ரல் பையன். கண்ணாடி வேறு உனக்கெல்லாம் ஒரு கேடு. கண்ணாடி ஓட்டுமா கண்ணு தெரியல? ஆ என்ன
என் மேலே தவறு இல்லை. ஒன்றுக்கு மூணு கண்ணாடி வச்சிருக்கேன், ஒரு கண்ணாடி உருப்படி இல்லை.
எதுக்கு மூணு கண்ணாடி?
ஆமாம்.
ஆ ஒரு கண்ணாடி பத்தாதா?
ஆ, ஒரு கண்ணாடி மூணு கண்ணாடி எதுக்குன்னு கேட்குறீங்களா?
இது யார் உன் பின்னாடி?
என் மக.
சரி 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 சரி.
ஆமாம். மூணு கண்ணாடி எதுக்குன்னு கேட்குறீங்களா?
ஆ
ஒரு கண்ணாடி தூரத்து பார்வைக்கு,
ஆ இன்னொன்று மூதேவி, இப்போல்லாம் ஒரு கண்ணாடியில் ரெண்டு வச்சு கொடுத்துட்றாங்க.
கிட்டத்து பார்வைக்கு.
சரி, நீ ரெண்டு வாங்கி தொலைச்சிட்டியே, இந்த மூணாவது கண்ணாடி எதுக்கு?
ம். இந்த ரெண்டு கண்ணாடி எங்கே இருக்குன்னு தேடுறதுக்கு.
இவா உனக்கு கண்ணாடி பிரச்சனை இல்லை, கண்ணு தான் பிரச்சனை. ஆப்ரேஷன் தான் பண்ணணும். இவா நம்மகிட்ட ஒரு பார்ட்டி மாட்டிருக்கு.
அப்படியா? என்ன விஷயம்?
அந்த ஆள்கிட்ட உன்னைய அவங்க சும்மா தான்டா இருக்காங்க, நீ பேசாம.
அமைதி அமைதி. சரி சரி சரி.
அந்த ஆள்கிட்ட உன்னைய ஜட்ஜுன்னு சொல்லிட்டேன்.
அப்படியா சொன்னீங்க?
ம்
ஆத்தாடி மகளே, அப்படி சொல்லக்கூடாதுடா.
அங்கே ஏன் சொல்கிறேன்? நான் இல்லை சொன்னேன்.
அப்படி சொல்லக்கூடாது, வீட்டில் கஞ்சி ஊற்ற மாட்டாங்க.
ஏன்? ஏய் உயர்ந்த பதவி.
ஐயா, அது நான் சொல்கிறது கேளுங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
ஏன் என்ன
அதெல்லாம் வேணாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகணும் தெரியுமா?
மூதேவி, ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமை போய் தான் திரும்பி வந்தேன்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டு லீவு.
யார் சொன்னது?
ஆ
என்ன வேலை கிடந்தாலும் நம்ம அந்த வேலையை பார்க்க முடியாது. அந்த அங்கே போயே ஆகணும். நம்ம வீட்டில் இருந்தோம்னாலும் ஆள் விட்டு கூட்டியாருவாங்க சர்ச்சுக்கு.
எங்கே?
ஆ, வெள்ளி செவ்வாயே நம்ம வெள்ளி செவ்வாயே நம்ம கோயிலுக்கே போனதில்லை, சர்ச்சுக்கு வேற கூப்பிட்டுக்கிட்டு.
சர்ச்சுக்கா? டேய் உன்னை நம்பி ரெண்டாயிரம் ரூபா வட்டிக்கு வாங்கி கட்டியிருக்கேன்டா.
ஆ, எவ்வளவு இந்த காலத்தில் இப்படி இருக்கே குருசாமி.
ரெண்டாயிரம் ரூபா. ஏன்?
சர்ச்சில் சேரணும்னா ரெண்டாயிரம் பணம் கட்டணுமா? நம்ம கோவிலில் அந்த பிரச்சனைலாம் இல்லை.
டேய் சர்ச் இல்லடா, ஜட்ஜு.
ஆ, அப்படின்னா
அப்படின்னா நீதிபதி.
இதை முதல்ல சொல்ல வேண்டியானே இவ்வளோ நேரம்.
சரி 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 சரி.
ஆமாம், அப்படின்னா என்ன?
விளக்கமாக இருக்குல்ல, எடுத்து அந்த என் தலையில் அடி.
ஆ, இருக்கு இருக்கு. ஓஹோ, விளக்கமாறு விற்கிற விலைக்கு இல்லை குருசாமி, வாங்குற காசு வேணும்னா.
அப்போ அது கூட பெறாதுன்றியா? அங்கே பார், நாலாயிரம் ரூபா இருக்கு பார்.
ஆமாம், நாலா நாலாயிரம் இருக்கா?
ஆ ஆமாம், இந்த காசு நமக்கு வரணும்னா அந்த சாமியார் பொய்யா சொல்லுவாப்புல, அதை பூரா நம்ம உண்மைன்னு ஒத்துக்கணும்.
ஆமாம், வரணும்னா ஆ
அவ்வளோ.
கர்மம் அந்தாலே பொய்யா சொல்கிறாரு, அதை போய் உண்மைன்னு சொல்லிக்கிட்டு.
உண்மைன்னு சொன்னா தான் இந்த நாலாயிரம் நமக்கு.
அப்படியா?
நீ பொய்ன்னு சொல்லிவிட்டேன்னு போச்சு, காசு போயிடும்.
அப்போ நம்ம உண்மைன்னு சொன்னோம்னா எவ்வளோ காசு?
நாலாயிரம் விழுந்துடாத.
நாலாயிரமா?
அவன் நாற்பது ரூபா கையில் இருந்தாலே நாலு நாளைக்கு சாப்பிட மாட்டான். நாலாயிரம் நமக்கு வந்துடும், தைரியமாக இரு.
ஆ, அது சரி.
ம்
அது என்ன பிச்சைக்காரத்தனமா நாலாயிரம் ஐயாயிரம்னு? ஆட போங்க, லட்சக்கணக்கில் கட்டினா தானே நம்ம ஒரே நாளில் லட்சாதிபதி ஆகலாம்.
ஆ என்னை தெருவுக்கு கொண்டு வராமல் விட மாட்டேன். நீ நீங்கள் முதல்ல இதை செய்யுங்க, அப்புறம் பார்ப்போம்.
என் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா? சரி சரி, இந்த பஞ்சாயத்தை நான் முடிக்கிறேன். இந்த பஞ்சாயத்து முடிக்கிறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட்டு?
ம் அதானே, நீ அதில் கரெக்டாக இருப்பியே.
அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் கரெக்டாக இருக்கியா?
உனக்கு ஆயிரம் ரூபா கமிஷன் தரேன்.
எவ்வளவு?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயா?
ஆ
இவ்வளோ பேர் நாடகம் பார்க்குறாங்க.
ஆ
இதில் யாரையாச்சும் வச்சு நான் பஞ்சாயத்து பண்ண வேண்டியானே, நமக்கு சரியாக வராது.
ஏய் ஏய் ஏன்?
ஆயிரம் ரூபா எனக்கு பத்தாது.
ஏய் எனக்கு வர்றதே ரெண்டாயிரம்டா, அதில் உனக்கு ஆயிரம் எனக்கு ஆயிரம்.
ஐயோ எனக்கு பத்தாது ஆயிரம் ரூபா.
சரியா? எவ்வளோ தான் கேட்குறப்ப?
எனக்கு ஐநூறுரூவா வேணும். எதுக்குடா சிரிக்கிறிய?
உன் லட்சணம் தெரிஞ்சுதான் சிரிக்கிறாங்க. இங்கே வா, உனக்கு ஐநூறுரூவா தானே, இனி என் பஞ்சாயத்து ஊரா நீ தாண்டி செல்லாம், உனக்கு ஐநூறுரூவா தர்றேன்.
ஆ நிஜம்தானா? ஆ அப்புறம் பஞ்சாயத்து முடிஞ்சவொன்னே இந்தா ஆயிரம் ரூபா வச்சுக்கன்னா வாங்க மாட்டேன்.
ம் ஐயா உனக்கு ஐநூறுரூவா தரேன்.
ஆடா
அவன் பாட்டுக்கு செஞ்சு உனக்கு என்ன ஐநூறுரூவா தரேன்.
எவ்வளவு மாற்றம் இல்லையே.
ம்
நாற்பது ரூபா நோட்டு நாலு நோட்டு.
முப்பது ரூபா நோட்டில் மூணு நோட்டு தரேன்.
அப்புறம் என்ன பஞ்சாயத்து ஆரம்பிப்போம்.
ரைட்டா வாடா. இப்படி இழுச்சா பையன் நமக்கு கிடைக்கணும். சாமியார் வந்துட்டார் பாருங்க ஜட்ஜு.
ஆ
எத்தனை தண்டியால் பத்தியலா?
ஆமாம், இவன் யாரு
ஐயா
சும்மா அப்புறம் என்னப்பா?
நான் காலில் கையில் விழுந்து கூட்டியாந்துருக்கேன். நீங்கள் அவன் வேணும் மரியாதை இல்லாமல் பேசினா அந்த ஆள் போயிடுவேன்.
சொல்ல வேண்டியதானே.
நீங்கள் உட்காருங்க தலைவா.
ஆ ஆ ஆ குணா பஞ்சாயத்து பண்ணமா?
வாங்க. ஆ இருக்கு இருக்கு.
நாலாயிரம் இருக்கா? ரைட் ஓகே, ஆரம்பிங்க பஞ்சாயத்தை.
சரி, புராணத்தை யாம் ஆரம்பிக்க வேண்டுமா, தாங்கள் ஆரம்பிக்கிறீர்களா?
இல்லை, இது நம்ம யோசிக்கிறதை காட்டிலும் நடுவருடைய தீர்ப்பு இறுதியானது.
நீதிபதிகிட்டே கேட்டுருங்கிறீங்க. இது உண்மையாகவே நடுவர்.
அவர்கிட்டே நம்ம கேட்டுக்கிட்டோம்னா ரெண்டு பேரும் சேர்ந்தே கேட்டுருவோம்.
அப்படியா? அப்படியா?
இதில் என்ன இருக்கு ஐயா?
அப்படின்னா கேட்டுருவோம்.
நான் பாஸ் அதுக்குள்ளே நுழைஞ்சிருவியா? ஏன் பாஸ் எங்கே போய் தொலை? ஏய் இந்திரா என்ன இதாண்டா, ஏன் இங்கே வாடா. உன்னை எங்கே போய் உட்கார சொல்கிறேன்? பிளாக்கில் சரக்கு ஓட்டுற நாயாட்டம் அங்கே போய் உட்காந்துருக்கேன் கஞ்சா குடிக்க போல.
என்ன இப்படி சொல்றியா?
உன்னை எங்கே குறைச்சனே?
இது யாருக்கு சேர் போட்டிருக்கியா?
நீ தாண்டா உட்காருன.
அப்படியா? நான் யாரோ வர்றா அவங்கள அப்படின்னு நான் அங்கே போய் உட்காந்துருக்கேன்.
சிரிச்சுக்க வெக்க போ. காசு ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன், யாரோ வாராங்களா?
ஐயே,
ஆ
உட்கார்.
புராணத்தை ஆரம்பிக்கட்டுமா?
ஆரம்பிங்க.
ம் ம்
அருமையான ஆளியா நடுவர்.
அது இன்னும் போக போக பாருங்க தெரியும் உங்களுக்கு.
கிரிக்கெட்டுக்கு வருதானே, கபடிக்கு வருதானே?
எல்லாத்துக்கும் நடுவர் வருது.
சரி, நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு இரண்டு நாளைக்கு முன்பாக
முன்பாக
உங்கள் அம்மாவுக்கு சூட்டு வலி வந்திருக்கும் அதானே?
நீயே கதையை சொல்லியா?
வீரத்தேவா காசு நாலாயிரம் ஜெயிக்கணும்.
ஆமாம்.
அவர் பற்றி ஆரம்பிச்சிருக்காரு.
சரி, நான் ஒரு உதவி பண்ண.
ஆ
நான் எதுக்கு இங்கே உட்காந்துருக்கேன்?
சரி
ஆ
நான் வேலை ஏற்று.
ஆ சரி.
நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு இரண்டு நாளைக்கு முன்பாக
ஆ முன்பாக
என்ன அடைச்சு?
என் தந்தைக்கு எனது தந்தைக்கு ஒரு கடிதாசி எழுதியிருந்தேன்.
ஐயோ
குருசாமி சாச்சிட்டியா மாலையை போட்டு? ஏப்பா குருசாமி, ஏப்பா இந்த சாமியை கா கா சாச்சிட்டியப்பா மாலையை போட்டு?
என்ன இதுக்கே சாஞ்சிட்ட?
ஐயா ஏன் சாமி வெறும் நாலாயிரம் இதுக்கு ஆசைப்பட்டு முரட்டு லூசுக்கிட்ட கொண்டாந்து விட்டுருக்கிய.
என்ன? ஆ ஆ இதுதான் ஆரம்பம்.
ஆ
இதுக்கே அசந்தினா இன்னும் போக போக எம்பிடு புறாடு விட்றாப்புலன்னு பாரு.
இன்னும் இருக்கா?
இதை பூரா நம்ம ஆமான்னு ஒத்துக்கணும்.
அப்படியா? வெற்றி நம்ம பக்கம்தான், நாலாயிரம் நமக்கு தான். அவர் என்ன வேணான்னு சொல்லட்டும். அன்னைக்கு தபால்காரர் வண்டியை பார்க்குறேன், அவர் வீட்டில் நிற்கிது.
சவாஸ்
இவர் போட்ட லெட்ரு தான் பட்டுவாடாக்கு வந்திருக்கும் போல.
எப்படி?
இப்போ சொல்லு,
என்ன எழுதியிருந்தேன் என்று கேள்.
What மேட்டர் ரைட்டிங்?
அப்படி என்ன ஆங்க எழுதுறியா?
நான் பிறந்து வருவதாக இருந்தால் நான் விளையாடுவதற்கு ஒரு யானை வேண்டும் என்று கேட்டு எழுதியிருந்தேன்.
ஆ ஆ சாபா, சின்ன பிள்ளைய தூக்கி விளாட்றதுக்கு அதுதான் சௌரியமாக இருக்கும். இப்போ உள்ள பொம்மையெல்லாம் எடுத்து விளையாட முடியுமா? நாலாயிரம் நம்மோட்டு ஐநூறு.
உடனே அவரும் கட்டிவிட்டார்.
ஆ
நானும் பிறந்து விட்டேன்.
சரி.
என்னை பார்த்தோன்னே யானைக்கு மதம் பிடிக்க ஆரம்பிக்குது.
ஆ
யானைனா மதம் பிடிக்கத்தானே செய்யும்.
மதம் பிடிச்சா என்ன பண்ணுவான்?
சங்கிலியில் பிடிச்சி நறுக்குன்னு கட்டிவிடும்.
நல்லா கிழிச்ச எல்லாரும் அதை சொன்னாங்க. எனக்கு ஒரு கோவம் வந்துச்சு, எல்லாம் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, ஊரவே அழிச்சிருமே,
என்ன
ம் ம் ம்
யோசனை வருது, யானையை கட்டணும் அப்படின்னு யோசிச்சேன். கண்ணியுமே இல்லை.
ம்
அதுலேருந்து ஒரு முடியை பிடுங்கினேன். ஒரு முடியை பிடுங்கி ஒரு தலவை கொண்டு போய் யானை காலில் கட்டிட்டேன்.
<laughs> என்ன ஒரு அறிவு, என்ன ஒரு அறிவு. தேவலோக வாசின்னா நீங்கள் ஆங்க தேவலோக வாசி.
ஆ
கண் இமய முடிய எடுத்து யானை
ஆ கட்டிட்டேன் ஒரு தலவை.
பிறந்தவுடனே அந்த யோசனை.
ஆ ஆ என்ன
என்ன ஒரு அறிவு. கொஞ்சம் பொறுங்க, நீங்கள் இங்கே வாங்க. யானை எதில் கட்டுறிய?
சங்கிலியில்.
அவ்வளோ பெரிய உருவத்தை சங்கிலியில் போட்டு கட்டினா எப்படி நிற்கும்?
அப்போ மயிரில் தான் கட்டணுமா?
அதனால தான் சாமி விவரமாக கட்டியிருக்காரு. ஆமாம், என் முடியை எடுத்து கட்டினீங்களே, இமை முடிய மேல் இமை முடியா கீழ் இமை முடியா?
மேலிமை முடி.
சாபாஷ். ஏன்னா கீழ் இமை முடினா படக்குன்னு அத்தனும். அந்த நம்ம மேலிமை முடியே வந்து நாலாக மடித்து கட்டினோம்னு வைங்க, சுத்தமாக அசையாது.
என்ன
நாலாயிரம் நம்மகிட்ட ஐநூறு.
ஏப்பா நான் பொய் சொல்கிறேங்கிற விஷயத்தை சொல்லிட்டியா இல்லையா?
முடிஞ்சா பேசி பாரியா, என் சிங்கங்கெல்லாம் இறங்கிருச்சு.
நான்
உங்க நாலாயிரம்.
இப்போ பாரு, ஒரு தடவை யானை கல்ல கட்டினேன், இன்னொரு தடவை யானை என் பாட்டுக்கு என்னடான்னு பார்க்குறேன்.
ஆ ஆ
ஆ
ஆ
பக்கத்தில் கொசு இருந்துச்சு, கொசு குண்டியில் கட்டி விட்டேன்.
ஆ சாபாஷ். ஆறு மாதம் ஆனாலும் யானை அசையாதே, அந்த இடத்துல கட்டியிருக்கு, அந்த மாதிரி கட்டியிருக்குன்னு சொல்ல வரேன்.
டேய் கட்டி இருக்கா?
ஆ யானைய
கட்டி இருந்தா ஆபரேஷன் பண்ண வேண்டியதாண்டா.
குண்டியில் கட்டினோன்னா கொசுக்கு ஏதோ அருவனை மாதிரி தெரிஞ்சுக்கும் போலுக்கு பறக்க ஆரம்பிச்சு.
ஆ ம் எப்படி பறந்துச்சு?
சும்மாவை பறந்துச்சு, யானையை தூக்கிக்கிட்டு பறந்துச்சு.
கொசுவுக்கு யானையெல்லாம் கொசு மாதிரி. என்ன வீரத்தவா?
ஏய் தோர,
நாலாயிரம் நம்மகிட்ட ஐநூறு. என்ன
யானையை கொசு தூக்கிட்டு பறக்குது.
அப்புறம்
யானையை தூக்கிட்டு போகும்போது நான் பின்னால் நடந்து வரேன், அது பறந்து போது நான் நடந்து வரேன்.
ஆ ஆ
என்னைய பார்த்துச்சுல கொசு, என்னை பார்த்த பயத்தில் கொசு ஒன்று கடிச்சு விட்டுருச்சு.
ஐயோ ஐயோ யானை தொப்பு தொப்பு நனைஞ்சிருக்குமே. ஏங்க அப்படியா?
கொசு மூத்திரத்துல யானை தொப்பு தொப்புன்னு.
என்ன என்ன வீரத்தேவா? ஐயோ வீரத்தேவா, நாலாயிரம் சம்பாதிக்க போறோம்.
ஐயோ நெஞ்சு வலிக்குதுடா.
வெற்றி நமக்கு தான். நெஞ்சு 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 வலிக்குதா?
ஆமா
ஐயோ நெஞ்சு வலி வரக்கூடாது வீரத்தேவா.
அது குஞ்சுடா.
ஐயோ சரி கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
நூத்தி எட்டுக்கு போன் போடு.
இந்த இருங்க, நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
அடே நீ பேசுகிற பேச்சில் எனக்கு நெஞ்சு அடைச்சி போச்சுடா.
இருங்க இருங்க, கொஞ்சம் பொறுத்துங்க. நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன், வண்டி வரும், கூட்டிகிட்டு போகிறேன், செக் பண்ணி பார்த்து அவங்களே சொல்லிடுவாங்க.
உடனே பண்ணுங்க, உடனே பண்ணுங்க.
என்ன முடிஞ்சு வச்சுனா?
அது சும்மா இருங்க. நம்பர் சொல்லுங்கள் நூற்றி எட்டுக்கு.
நூற்றி எட்டுதா?
அதான் நம்பரை சொல்லுங்கள்.
நூற்றி எட்டுதான்டா.
ஐயோ நம்பரை சொல்லுங்கள், நான் வண்டியை கொண்டு வந்து உங்களை நான் காப்பாற்றுறேன்.
ஐயோ நூற்றி எட்டு போடுறோம்.
அதுதான் நம்பரை சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
ஒன்று போடு, சைபர் போடு, எட்டு போடு, அவ்வளோதான்.
ஒன்று போட்டேன். சபாஷ். ஆ சைப்பர். ஆ ஆ அப்படி வாங்க. ஆ இன்னும் ஏழு நம்பரு. ஆ வேகமாக வாங்க, ஏன்னா நெஞ்சு வலி ரொம்ப நேரம் பொறுத்துக்க முடியாது. நான் காப்பாற்றுறேன். ஆத்தாடி வா வீரத்தேவா, நம்பரை சொல்லுங்க.
வலிக்கல போ,
ஐயோ பத்து நம்பர் போட்டால் தான் வண்டி வரும். மூணு நம்பர் தானே சொல்லியிருக்கிய. நான்
வலிக்கலடா போடா,
நம்பர் தெரியாதா?
போ, வலிக்கல போன்ட்டேன்.
நம்பர் தெரியலன்னா தெரியலன்னு சொல்ல முடியானே. சாமி உங்களுக்கு தெரியுமா? ஒரு பிள்ளைக்கு நம்பர் தெரியலை.
காளி நூற்றி எட்டுக்கு பத்து நம்பர் கேட்ட ஒரே காம்டா பையன் வந்தான்டா. நான் அப்போவே ஆயிரம் தரேன்னு சொல்லும்போது ஐநூறுரூவா வேணும்னு கேட்கும்போதே நான் நினச்சேன். You continue.
ஏய் ஏன் ரெண்டாயிரம் கூட போயிட்டு போது என்னை ஆள விடுங்கடா தம்பியெல்லாம்.
அவன் தீர்ப்பு எழுதி பேனாவை உடைக்காம வரமாட்டான். ம்
தூக்கிட்டு போச்சு.
ஆ
போட்டோம்.
நான் போய்கிட்டு இருந்தேன்.
சரி
ம்
கொசு குண்டி எழுந்து யானை கீழே விழுந்துருச்சு.
சே அப்படியா இறுக்கி கட்டுறது? கொஞ்சம் லூஸாக கட்டுறது இல்லையா? நாலாயிரம் நம்ம ஐநூறு. ஆ
சரி யானை எடுக்கலாம்னு கீழே வர்றேன்.
ஆ
என் மையன் இளையவன் யானையை தூக்கி மூக்கு ஓட்டைக்குள்ள நுழைச்சிட்டேன்.
அவன் பெரிய ஆள் சமத்து. சின்னவன் அந்த வேலை செஞ்சானா அவன் ஒரே நேரத்தில் அஞ்சாறு யானையை தள்ளுவேன், இது ஒரு யானை.
ஏய் பேப்பர் பிராண்டி.
ஆ ஆ சரி
அப்புறம் என்ன, நேரம் வந்து உங்கள் முகரில் முடிச்சிட்டேன்.
ம் அப்பாடா, நாங்கள் எதையாவது பொய்ன்னு சொன்னோமா?
ஏதாச்சும் சொன்னோமா?
எப்படா போய் போங்கடா.
வெற்றி.
நாலாயிரம்.
ஏய் இங்கே வாங்க, இங்கே வா.
எங்களுக்கு வேலை இருக்கு. என்னது இதான் நாங்கள் ஜெயிச்சு
உங்களை பார்த்தேன்னு சொன்னேன், கதை முடிஞ்சு நான் சொன்னேன்.
பார்த்தாச்சுன்னா முடிஞ்சுல வேலை.
விடுவேனா உங்களை?
ஆ
உங்கள் சதையை எடுக்காம.
ஏ
ஆ இங்கே பார், முன் ஜென்மத்தில் நான் மன்னர்,
ஆ
ஆமா ஆமா
நீ மந்திரி, ஒரு காவலர்.
ஏ என்ன ஆமாம் கிடக்க?
ஆமா. நாலாயிரம் வேணுமா வேண்டாமா?
ஆமாம்
ஆமா உண்மை உண்மை.
உண்மைன்னு சொல்லு.
ஆமாம் ஆ ஆமாம்
ஆமா வீரத்தேவா. ம்
பஞ்சம் போச்சு, நாலாயிரம் ரூபா என்கிட்ட கடன் கேட்குற.
ஆமா ஆமா ஆமா.
ஆ ஆ ஆமாம்.
இருடா. ம் ஆ உண்மை உண்மை வீரத்தேவா.
ஆமாவா இல்லையா?
ஆ ஆ
நாலாயிரம் ரூபாய் கடன் கேட்குற.
யாரு யார்கிட்ட?
நான் நீ கேட்கலையா? பொய் தானே.
ஹலோ, நான் நானா பேசிக்கிறேன்.
இருக்கு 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 யார்?
வீரத்தேவா, நான் போய் சாமியார்ட்ட ஐயாயிரம் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆ எப்போ?
ஆயிரம் ரூபா கம்மியாக இருக்குன்னு நீங்கள் வாங்கிட்டு வரலையா?
யாரு?
என்ன போன ஜென்மத்தில் நடந்த கூட ஞாபகம் இல்லை? ஆமாம் ஆமாம்
ஆமாம் ஆமாம்
எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
ஆ
அத இந்த ஜென்மத்தில் கட்டலைன்னா அடுத்த ஜென்மத்தில் கட்டுறோம்னு சொன்னேன்.
ஆ ஆமாம் சொன்ன வீரத்தேவா, நல்லா சிரிச்சுக்கிட்டே.
ஆமாம் ஆமாம்.
ஆ
சாட்சி யாருன்னு கேட்டேன்.
ஜெயிக்க போகிறோம்.
சாச்சி.
சாட்சி யாருன்னு கேட்டேன்.
நான் தான். ஆமாம் வீரத்தேவா.
ஆ ஆமாம்
பணம் நாலாயிரம் கொடுத்துட்டேன்.
ஆமாம் நான் தான்.
சாட்சி கருத்து யார் போட்டது?
ஆமாம்.
ஆமாம் ஆ அப்படித்தான். ஆ
போன ஜென்மத்தில் எதிர்நாட்டு மன்னர்கள் போட்ட சண்டையில் மூணு பேரும் செத்து போயிட்டான்.
ஆ
ஐயோ, அடினா அந்த அடி அடிச்சா எந்த தழும்பு கிடக்க.
எப்போ போன ஜென்மத்தில் அடித்தது?
என் ஆனால் போன ஜென்மத்தில் நடந்த என்னங்கண்ணா ரத்தம் வருது?
எனக்கு நரம்புல அடிச்சுட்டாங்க, ரத்தம் நிற்கலை.
இல்லை போன ஜென்மத்தில் அடித்தது.
ஏன் உனக்கு அடிச்ச தழும்பு இருக்கல, எனக்கு ரத்தம் வரப்படாதா?
சரி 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 இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் சண்டை வேணாம்.
டேய் என்ன புழுகுடா புழுகுறீங்க?
ம்
ஐயோ கடவுளே.
அப்புறம்
எதிர்நாட்டு மன்னர்கள் போட்ட சண்டையில் மூணு பேரும் செத்து போயிட்டோமா?
ஆமாம்
மறுபிறவியில் பிறந்தோம்.
ஆ
நான் பெருமாள்ராஜ், ஹரிஹரன், துரைராஜ்.
மறுபடிக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீங்கள் காவலர், நான் நாரதர், ஒரு பலவாத்தியம்.
ஆமாம் ஆமாம் உண்மைதான்.
உண்மைதானே?
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
போன ஜென்மம் நாலாயிரம் வாங்கினது
ஆ
ஆ ஆ ஆ
எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
இந்த ஜென்மம் இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தில்.
ஆமாம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
டேய் நான் ஆமாம். ஆ
சாட்சி யாருன்னு கேட்டேன்.
நான் தான் ஜெயிக்க போகிறோம் வீரத்தேவா, சிரிச்சுக்கிட்டே.
ஆ
ஐநூறுரூவாய்க்கு நடிக்கிற நடிப்பை பாடுறா.
ஆ ஆ ஆ
சாட்சி எழுத்து போட்டாரா?
ஆ ஆமாம்
பணத்தை வாங்கிட்டியா? போன ஜென்மத்தில் மூணு பேரும் செத்து போயிட்டோம்ல, மறு ஜென்மத்தில் பிறந்துட்டோம்ல, உண்மைதானே?
ஆமாம். ஆ உண்மை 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 உண்மை.
ம் உண்மை.
வாங்கினதெல்லாம் உண்மைதானே?
ஆ அதுவும் உண்மை.
மறு ஜென்மத்தில் கட்டுறோம்னு சொன்னது உண்மைதானே?
ஆமாம் ஆமாம்.
மறு ஜென்மத்தில் பிறந்தீங்களா? யாரா பிறந்தீங்க?
ஹரிஹரன், பெருமாள்ராஜ், துரைராஜ்.
பிறந்துட்டீங்கல்ல.
ஆ
போன ஜென்மத்தில் நாலாயிரம் வாங்கினில்ல,
ஆமாம்
ஆ
மறு ஜென்மத்தில் கட்டுறோம்னு சொன்னில்ல,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
அந்த நாலாயிரத்தை குடுறா.
என்ன வீரத்தேவா,
இருடா, நீ தான்டாப்பா ஆமாம் ஆமான்னு சொல்ல சொன்ன.
என்ன அது? என்ன போன ஜென்மத்தில்
என்னையா அது?
நாலாயிரம் வாங்கினில்ல,
ஏ நாங்கள் தான் ஆமான்ட்டோம்ல, உண்மைதான்ட்டோமே.
வாங்கினது உண்மைதானே? வாங்கின கடனை கொடு.
ஹலோ, உண்மைன்னு சொன்னால் நீங்கள் தான் காசு தரணும்.
வாங்கிங்க, பணத்தை கொடுத்துட்றேன்.
ஆ
ஆனா கடை வாங்கினில்ல, அந்த பணத்தை கொடு.
எப்போ?
போன ஜென்மத்தில்
நான் எங்க இல்லை இல்லை உண்மை.
அப்ப பொய் தானே? வாங்கினீன்னா பணத்தை கொடு.
யோ, இது என்னையா உண்மைனாலும் காசு கேட்குற, பொய்னாலும் காசு கேட்குறது என்ன அழுகு நாட்டம்?
பொய்ன்னா பந்தய பணத்தை கொடு. வாங்கினீன்னா வாங்கின கடனை கொடு. வாங்கின கடனை தெரியா இல்ல?
ஐயா, நான் முதல்ல நடுவிட்ட பேசிக்கிறேன். நான்
ஐயா ஐயா
என்ன தெரிகிறது அங்கே?
என்ன அப்படி கேட்டியா? இது கூட தெரியலையா?
என்னது?
பிள்ளையார் எவ்வளோ அருமையா பிள்ளையார் இருக்கார் பாருங்க.
பிள்ளையாரா?
ஏ குருட்டு கும் குக்கரு, அது முருகன்டா.
அதானே என்ன பிள்ளையார் இப்படி கிறங்கி போயிட்டாருன்னு பார்த்தேன்.
சுகரு. உன்னை நம்பி பந்தயம் கட்டே. அந்த ஆள் ஆமானாலும் காசு கேட்குறப்பல, இல்லைன்னா காசு என்ன அர்த்தம் புரிஞ்சிடாமா?
ஆ பஞ்சாயத்து நான் பண்றேன், நான் பஞ்சாயத்தாரு.
அப்பா முடிச்சுருப்பா.
உங்களுக்கு பணம் வேணுமா வேண்டாமா?
ஆமாம்.
ஆ இருங்க,
என்னது? ஏய் காசை கொடுக்காத.
அப்பா
அதுக்கு இருங்கக்கா. இந்த வாரேன், இந்த வந்துட்டு இந்த வந்துட்டு.
பணம் பல ரூபா வச்சிருப்பாரு இருக்கியா, அதை பாருங்களேன்.
ஆமாங்க பணம் அது இருக்காக்கா. அது இருங்க, உங்களுக்கு தாங்க தரப்போறேன், பொறுமையா இருங்க.
கொட்டுங்க. அப்புறம் என்ன கொடுங்க பணத்தை.
அது இருங்கக்கா தர்றேன்.
இருங்கங்க.
இப்போ வழிப்பறியில் உள்ள ஆள் போல.
ஆ வழியில வந்து கொடுங்க கொடுங்க கொடுங்க, டக்குன்னு கொடுங்க. எம்பிட்டு பணமையா வச்சிருக்க? ஐயோ சேர்த்து தரீங்களா?
இருங்க, இங்க பஞ்சாயத்து முடிஞ்சதோட ஆ எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு.
ஆ
இதா
ஏய்
ஆ இது பாருங்க,
முடிச்சு எத்தனை
ரெண்டு ஐயப்பன்
என்ன? ஆமா.
அதில் எவ்வளோ இருக்கு?
ரெண்டாயிரம் இருக்கு. ரெண்டாயிரம்.
இருக்கா?
ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்கு.
ஐநூறுரூவா நோட்டில் எத்தனை இருக்குது? மொத்தம் எவ்வளோ கட்டினீங்க எங்கள்கிட்ட?
ரெண்டாயிரம் கட்டு, ரெண்டாயிரம் கட்டு.
நாங்கள் எவ்வளோ கட்டினா?
நீங்கள் ரெண்டாயிரம் கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
திருப்பி நான் ரெண்டாயிரம் கொடுத்துட்டேன். ஐநூறுரூவா நோட்டில் எத்தனை இருக்குது?
ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்கு.
நாலு இருக்கா?
ஆமாம்
ஆ, மொத்தம் உங்கள்கிட்ட ஆட்டோ காசு கொடுத்துட்டோம்.
வந்துருச்சு வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
எங்கள்கிட்ட ஆட்டோ காசு எங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் நீங்கள் ஜெயிச்சிட்டியா அதானே?
ஆ சரி ஆமாம் கொடுத்துருங்க.
இப்போ உங்கள்கிட்ட ரெண்டாயிரம் கொடுத்துருக்கேன். ஐநூறுரூவா நோட்டு எத்தனை இருக்குது?
ஆமாம்.
ஏய், எத்தனை வட்டம் கட்டாலும் நாலு நோட்டு தான்டா இருக்கேன்.
சரி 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 இங்கே வாங்க.
ஆ என்ன?
உங்கள் ஆட்டோ காசு இருக்குல்ல, போயிட்டு வாங்க.
ஆ
ஆ வாங்க.
ஏ யா ஏ கை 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 கூப்பிடுறேன்.
ஹலோ ஹலோ, வேணாம் கேருங்க.
எப்படி முதல்ல
ஹலோ, நான் சொல்கிறேன்.
என்ன காசு வேணாம்?
மொத்த பணத்தை என்ன என்னது பணம் நாலாயிரம் போடு போட அழிச்சு போடுவேன்.
காசு வேணாமா? சொல்லு. கை கை எடுங்க.
ஏய் என்ன என்ன
கை யார் வீரத்தேவா
அவனை சட்டையை பிடிச்சிட்டீங்கன்னா கொலகாரன் யாராக இருந்தாலும் வெட்டி போடுவேன். நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் பணத்தை ஜிபே பண்ணிவிடுறேன், போங்க. ஏதாவது ஆகி போச்சுன்னா நல்ல கிட்ட.
நான் ஐம்பது வீரத்தேவா. சாமியார் மாதிரி ஆறு ஊர்ல வந்து யாருக்கிட்ட?
என்னடா இது?
ஐயோ
ஐயோ சாமி, இதுக்கு முன்னாடி காய் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்களா?
ஆத்தே பூவு.
இது என்னது? அது எங்களுக்கு தெரியுது, அதே எங்கேயே வச்சிருக்கேன்.
ஆ பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு போறேன்.
அங்கே வச்சிருக்க.
ஏய், பொண்டாட்டிக்கானா கையில் கொண்டு போய் கொடுக்கணும்.
ஆஹா, அது திட்டுவா.
ஏன் அப்போ இப்படி இப்போ இப்படி தொங்க விட்டு போனால் அந்த அம்மா மண்டையை கொண்டாந்து சுற்றிக்கிறோமா அதில்?
என்னையா பொண்டாட்டி கொண்டு வந்து வித்துட்டாங்களா?
அது இல்லைங்க, இப்படி வெளியில் வச்சு கொண்டு போகக்கூடாது.
ஆ ஏன்?
ஏன்?
ஐயோ, அது ஏன் பொண்டாட்டி இல்லை.
டேய், அப்போ கள்ள பொண்டாட்டியா?
ஆ அப்புறம் உங்கள் கூட சேர்ந்து குருசாமி.
ஏய்
சரிங்க வாங்க, பஞ்சாயத்தை முடிச்சாச்சு.
ஆ ஆ ஆ
இதில் நாலாயிரம் இருக்குது. ஒரே கடைசியாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு.
சொல்லு ஐயா என்ன
அஞ்சு எண்ணுவேன். உள்ளபடி உங்கள் அப்பா பிரமாக்கணிங்க மாப்பிள்ளைனா மயனா அஞ்சு எண்ணுவேன்.
ஏய் மகன் என்ன? ஆ வை முதல்ல
இந்த நாலாயிரத்துக்கு நான் வைப்பேன். அஞ்சு எண்ணுக்குள்ள எடுத்துக்கிட்டு ஓடிட்டியா பணம் உங்களுக்கு.
ஏய் வேண்டாம்,
வை
யாரு?
காசு போயிடும்.
ஏன் வீரத்தேவா பணத்தை தொட்டாருன்னா கையை வெட்டி விடுவல்ல.
ஆ நிசமாவா?
ஆமாம், அப்போ பா வேடிக்கை வாருங்க. நான் எத்தனை பஞ்சாயத்து பண்ணியிருக்கேன். அஞ்சு எண்ணுவேன்.
வைப்பா.
எடுங்க. யார் ஊருக்குள்ள வந்து யாருக்கிட்ட?
என்ன சொல்லு?
ஒன்று, ஒன்னே கால்,
ஒண்ணு
இருங்க இருங்க, அஞ்சு என்ன?
ஒன்றரை, ஒன்னே முக்கா, ரெண்டு, ரெண்டே கால், ரெண்டரை, ரெண்டே முக்கா,
எண்ணி கேட்கறா எண்ணி கேட்கறா.
ஏய் நீ எண்ணி நக்குன.
மூணு. இருங்க, எண்ணிக்கை விட்டு போயிடும். மூணே கால், மூன்றரை.
ஏய் ஆ என்ன என்ன
பார்த்தீங்களா, கையை வெட்டுவோம்னு சொன்னும் சாமியார் ஓடி போயிட்டாரு. ஆமாங்கன்னு இல்லை, காசு எங்க எடுத்துட்டியா வீரத்தேவா? அப்படி தான் இருக்கணும், எதுலேயும் அட்வான்ஸாக இருக்கணும். ஜெயிச்சோன்னு நம்மளோட காசு எடுத்துட்டியா, அது சரி. ஏன் இவ்வளோ சந்தோஷமா இருக்கியே? ஜெயிச்சிட்டோம்னா சரி சரி, அது சரி. நம்மகிட்ட ஐநூறு கொடுங்க, நான் கிளம்புறேன்.
நீங்கள் இப்போ என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு இப்போ ஐநூறுரூவா நான் தரணும்?
நம்ம ரெண்டு பேரும் ஜபிச்சோம்ல.
எங்கடா சமைச்சான்? காசை வைக்காத வைக்காதன்னு வைக்காத சொன்னல, காசு வேணாம்டா.
ஐயோ இருச்சவா அடிச்சிடக்கூடாது.
நான் எடுத்துட்டு போயிட்டான்டா காசு, கரண்ட் பில்லு கட்டுற காசுடா.
எவ்வளோ வேணும்?
நாலாயிரம்.
ஐயாயிரம் தாரேன். நாலாயிரம் இல்லை, ஐயாயிரம் தாரேன். ஆமாம், கண்ணை தொடங்க, நல்லா சிரிங்க.
ஆ
ஆ, நான் ஒரு கேள்வி மட்டும் கேட்பேன், பதில் சொல்லணும்.
ஏ ஏ ஏ.
ஐயாயிரம் தரேன். ஓகே. நூற்றி எட்டுக்கு பத்து நம்பர் சொல்லு.